பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானதால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த கூட்டணி உருவானால் வெற்றி முழுவதும் பாதிக்கப்படும் என்ற பீதியில் முதல்வர் ஸ்டாலின், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் Thirumavalavan, தவெக தலைவர் vijay உள்ளிட்டோர் கூட்டணியை விமர்சிக்கும் ஆட்டத்தை துவங்கியுள்ளனர். இது மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்த்து வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் பெரிதாக நம்பியிருக்கும் செயல்படுத்திய இலவச திட்டங்கள் தற்போது அவருக்கே திரும்பியுள்ளது. மேலும் இலவச பஸ், ஓசி பஸ் என திமுக அமைச்சரே கிண்டல் அடித்தார். மேலும் ஓசி பஸ் என கூறிய ponmudi க்கு பல பெண்கள் உங்க அப்பன் காசிலா நாங்கள் ஓசியில் போறோம் என சகட்டு மேனிக்கு பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவின. இதனையடுத்து கட்சி தலைமையின் கோபத்திற்கு ஆளான ponmudi தன் பேச்சிற்கு வருத்தம் தெரிவித்தார். அதே போல அந்த இலவச பேருந்துகள் பெருமளவில் இயக்கப்படுவது இல்லை என்பதால் பெண்களிடையே அதிருப்தியை தான் கிளப்பியுள்ளது. இலவசத்தை கொடுத்துவிட்டு பால் விலை, மின்சார கட்டணம் மற்றும் சொத்து வரி அதிகரிப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம் என மக்களை பாடாய்படுத்தி வருகிறார்கள். விலையேற்றம் ஒருபுறம் என்றால் போதைப் பொருள் புழக்கம் அதிகமாகி இளைஞர்களை சீரழித்து வருகிறது. குறிப்பாக போதைப் பொருள் கடத்தலில் திமுகவில் மாவட்ட பொறுப்பில் இருந்த ஜாஃபர் சாதிக் தான் கடத்தல் மன்னனாக செயல்பட்டார். அடுத்து டாஸ்மாக் பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள், கொங்கு பகுதியில் புதிதாக முளைத்துள்ள மணமகள் மன்றங்கள் என தமிழகம் சீரழிக்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தினம்தோறும் நடைபெற்று பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலை உருவாகியுள்ளது. தமிழகத்தில் திமுகவின் செல்வாக்கு குறைந்து கொண்டே வருகிறது. இந்த நிலையில் பெண்களையும் இந்து சமயங்களையும் மிகவும் ஆபாசமாக ponmudi பேசியிருக்கிறார். பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் இலவச பஸ் பயணம் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்திய போதிலும் ponmudi யின் ஆபாச பேச்சுக்களால் பெண்களின் ஆதரவை திமுக இழக்கக்கூடும் என கூறப்படுகிறது. ponmudi க்கு எதிரான போராட்டம் தீவிரமடையாமல் இருக்க அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்குவதுதான் ஒரே வழி என ஆட்சியாளர்களுக்கு உளவுத்துறை அறிக்கை அளித்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவின் அக்கிரமம், அநியாயம், அமைச்சர்களின் சொத்து விவரங்கள், ஆணவ ஆபாச பேச்சுக்கள், அவர்களின் சுய நலன், அவர்களின் கபட நாடகம் போன்றவற்றை தோலுரித்து ஒரு டிஜிட்டல் ஆவணத்தை தயார் செய்து வருகிறது எதிர்க்கட்சிகள். இதை தமிழகம் முழுவதும் பரப்ப முடிவும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டிற்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகிறது. இந்த முறை திமுகவிற்கு மாற்றாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் தமிழகத்தில் அமையும் என அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் கண்டிப்பாக திமுக அடுத்த முறை ஆட்சி அமைக்காது என உளவுத்துறை ரிப்போர்ட்டும் மு.க. ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதால் தான் திமுக மாவட்டங்கள் பறிப்பு, புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம், ஒதுக்கி வைத்திருந்தவர்களுக்கு திடீர் பதவி என தேர்தலை நோக்கி திமுக விறுவிறுப்பாக பயணப்படுவதாக வெளிப்பார்வைக்கு தெரிகிறது. ஆனால் பாஜக கூட்டணி விமர்சனம் என பயத்தில் உளறி வருகிறது திமுக தரப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.